அதுவும் ஐயா அவருடைய உரையை நாங்கள் கேட்க இருக்கிறோம். ரொம்ப ஆவலோடு பரீட்சைக்கு எழுதுறதுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கிறோம். ஏன்னா ப பல்வேறு புரட்சியாளர்களை பற்றியெல்லாம், உலக தலைவர்களை பற்றியெல்லாம் பேசிய ஒரு தலைவர், சில்லறைக்காக சில்லறையாகவே மாறிப்போன சீமானை பற்றி பேச இருக்கிறார் என்பதற்காக தான். ஏன்னா அந்த வரிசையில் நம்ம இந்த மேடை தோ பசுபதி தான் கேட்டார். கூட்டத்துக்கு அண்ணன் ஐயா அழைப்பு கொடுத்தோன்னு சொன்னேன், கூட்டத்துக்கு வந்துடுங்கப்பா, தோ சென்னைக்கு போகணும்னு சொன்னேன். என்னென்ன கூட்டம்னாரு, இது மாதிரி கூட்டம்டா எல்லாம் கூடுதலாக தோழர்லாம் வந்துருந்தேன்னா அவர் சொன்னார். ஏன்னா அவனே ஒரு காமெடி பீஸு, அந்த காமெடி பீஸுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் போடுறது, நம்ம வர செலவு பண்ணி இங்கேருந்து போகணுமானான்னு கேட்டார். அது காமெடி பீஸு தான் இருந்தாலும் வந்து தோழர்கிட்ட நான் சொன்னேன், ஒரு நாய் ஒன்று வீட்டை தேடி வந்துச்சுன்னு சோறு போட்டு வளர்த்தோம். அது ஒரு வீட்டு சோறு பார்த்தேன்னு சொல்லிட்டு தெரு பூரா சாப்பிட ஆரம்பிச்சுது. தெரு பூரா கண்டதை சாப்பிட்டுட்டு அவன் அவனை கடிக்க ஆரம்பிச்சிருது. அப்போ நம்ம தானே சொல்லணும், அதுக்கு வெறி பிடிச்சிருக்குப்பா, நீங்களாம் பார்த்துருங்கப்பா, கார்பரேஷன்காரன் பிடிச்சின்னு போயிடுவான், ஆனாலும் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பான்னு சொல்ல வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்குதுப்பான்றதுக்காக சரின்னு சொன்னால் அவரும் ஒத்துக்கினார். அவர் வந்து சீமானை சொல்லலை, செய்தியாக சொன்னார். அவர் வந்து இப்போ சமீபத்தில் கூட அவர் வந்து தோழர் வந்து பேட்டி கொடுத்தார் சீமான். அவர் வந்து எங்களுக்கு இயக்குனராக இருக்கிற போது தெரியும், அவர் நடிகரை வைத்து படம் எடுத்து கொண்டிருந்தார். இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் இயக்கிறது, அவர் நடித்து கொண்டிருக்கிறார். அது சும்மாலாம் நடிக்கலை, நாயையும் சீமானையும் கொலைக்க விட்டால் நாய் தோத்துரும், சீமான் ஜெயிச்சிடும், அந்த அளவுக்கு நடிக்கிறான் ஆள். அதே இப்போ ஒரு பேட்டி கொடுத்திருந்த ஆள், நான் திராவிடனா நான் திராவிடனா எங்கள் தமிழ் தாய் வாழ்த்து பிரச்சனை போயிட்டு இருக்கு பார்த்து, நீ மனுஷனே கிடையாது, நீ எப்படி நம்ம திராவிடனா இருக்க முடியும்? திராவிடனா சுயமரியாதைக்காரன் பொருள், உனக்கு சூடு சோறனா ஒன்றும் இல்லை, அப்புறம் எப்படி சுயமரியாதை திராவிடனா இருக்க முடியும்? அதுவும் கிடையாது. அப்படி இந்த சீமான் வந்து ஒரு கோமாளி மாதிரி வாங்கின காசுக்கு மேலே அவன் கோராண்டா அப்படின்ற மாதிரி ரொம்ப அதிகபட்சமாக போயிட்டுருக்கான் ஆள். பெரியார் மேடையிலே வாயை வளர்த்து பெரியாரை எதிர்த்து பேசி வயிறை வளர்த்து கொண்டுக்கிறான், வேற எதுவும் இல்லை. அதுதான் சீமான். சீமான் அரசியல் ரொம்ப நாளைக்கெல்லாம் நீடிக்காது. இது வரலாற்றில் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க தொடர்ச்சியாக. இதுக்கு முன்னாடி மாப்போசியோட பேரனாக இன்றைக்கு இருக்கிறார். ஆனால் எங்களுக்கு ஒரு சந்தேகம், இவனை வந்து இவன் சொல்கிறான் எல்லாரையும் ரத்தம் டெஸ்ட் பண்ணணும், ரத்தம் டெஸ்ட் பண்ணுறோம், எல்லா யார் பேசினாலும் ரத்தம் டெஸ்ட்டுக்கு வந்துடுறான். இவர் மலையாளி, அவர் கேரளாக்காரர், இவருக்கார். எங்களுக்கு இவனை ரத்தம் டெஸ்ட் பண்ணணும் அரசு செலவேற்று. இவன் கோயபல்ஸ் பேரன்னு நினைக்கிறான். அவன் கோயபல்ஸோட ரத்த டெஸ்ட்டு இவன் இந்த அந்த உறவு முறையில் இருப்பான்னு நினைக்கிறான். வாயை திறந்தா பொய் மூட்டை சுமந்து தான் புழுவுறான் ஆள். ஒரு இடத்துல கூட உண்மையை பேசணும் கிடையாது. இவன் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்தே நாங்கள் அறிவோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் முதல் முதல்ல புதுச்சேரி சிறை தான் அவனுக்கு சிறை, புதுச்சேரி தான் அவனுக்கு முதல் வழக்கு. அவர் வந்து இப்போ அந்த நாம் தமிழ் தோழர் வந்திருந்தா அவர்கிட்ட நீங்கள் தலைவர்கிட்ட கேளுங்க, புதுச்சேரி அரியாங்குப்பம் அழுத்தவேலி தோப்பு தெரியுமான்னு கேளுங்க.
அது முக்கியம். அழுத்து வேலி தோப்பு தெரியுமா உங்களுக்கு? அவங்களுக்கு என்னங்க உறவுன்னு மட்டும் கேளுங்க. மண்டி இடாத மானம் மண்டி எடுத்து கிடந்த இடம் அதுதான். அரசியலை துவங்கிய இடம் அதுதான். பொய் மூட்டைக்காக தயார் செய்து கொண்ட இடமும் அதுதான். அப்படி நல்லா நக்க போட்டு வந்து ஒரு மேடையில் வந்து பேசி கண்ணாமண்ணான்னு பேசிட்டு சிறை வழக்கு பதிவு பண்ணி சிறைக்கு போனார். வாழ்நாள் முழுக்க சிறை தொண்ணூத்தைந்து ஆண்டு காலம் இந்த மூத்திரச்சட்டியை சுமந்துக்கணும் உழைத்த பெரியார் இன்னைக்கு இழிவுபடுத்தி பேசுகிறான். அந்த புரட்சியாளர் சீமான் இருக்கார் இல்லைங்க, மூணு வேளையும் சிறை உணவு தான் இருக்குது. சிறை உணவே சாப்பிட்டது கிடையாது. மூணு வேளையும் வீட்டு உணவு, அதில் ரெண்டு வேளை வந்து அசைவ உணவு. புதுச்சேரி சிறையில் அவர் சிறை வாழ்க்கை அதுதான். வீட்டு உணவுலாம் அவர் எடுத்து கிடையாது. அது அதுக்குள்ளே வந்து சிறையில் வந்து ஒரு நாங்களே செருப்பில் ஒரு ரீபோக்கு ஷீ ஷூ வாங்கி கொடுத்து அவர் வாக்கிங்லாம் போயிட்டு இருந்தார். அங்கேருந்த கண்காணிப்பாளர் ஜெயகாந்தன் இன்னும் உயிரோடு தான் இருக்காருன்னு சாவலை. ஏன்னா செத்தா அவரையும் உறவு முறைன்றோம் அவன். அது மாதிரி ஆள் எவன் செத்தாலும் இவனுக்கு உலகத்திலே அதிக அப்பாவை கொண்ட ஆள் சிவமான் தான். எவன் செத்தாலும் அப்பா அப்பான்ற ஆள். அந்த மாதிரி அந்த ஜெயகாந்தன் ஒரு நாள் இவனை நடைபயிற்சிக்கு தடை போட்டார். நாங்கள் எல்லாம் போய் அவர்கிட்ட சண்டை பிடிக்கிறோம், என்னங்க நீ எப்படி ஒரு போராளி எப்படி செய்யலான்னு, இவனாங்க போராளி அப்படின்னு நிறுத்திட்டாப்புல ஒரு ஒற்றை வரியோட. அது அப்புறம் அதுக்கான பொருள் எங்களுக்கு தெரியல. அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி ஒரு நாள் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குமா சொன்னார். அங்கே ஒரு வரை ந நடைமுறை இருக்குது, அதனால அந்த செய்தியை சொல்லலை. இவனுக்கு என்ன வேலை தெரியுமாங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு கடிதம் எழுதுவான். ஒன்று அவன் லவ்வர் விஜயலட்சுமிக்கு, இன்னொரு கடிதம் வந்து நான் சிறையில் இருக்கிறேன், இப்போ அவன்கிட்ட காசு வேணாம் இவன்கிட்ட காசு வேண்டாம்னு கட்ட பஞ்சாயத்து அங்கேயே ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அந்த சிறையிலே ஆரம்பிச்சிட்டான். ரெண்டாயிரத்தி ஒன்பது உச்சக்கட்ட உலக போர் நடந்து கொண்டு, இந்த ஈழத்தமிழர் விடுதலை போர் நடந்து கொண்டிருக்கிறது. கொத்து கொத்தாக மக்கள் செத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் காதல் கடிதம் எழுதி சுத்திருந்தவன் தான் அவன் கட்ட பஞ்சாயத்து. இவன் தான் சொல்கிறான், நான் தான் வந்து ஈழ விடுதலைக்காக சீமான் பிரபாகரன் இவர் தான் சொல்லிட்டு போனான் எல்லாத்தையும். தம்பி நான் வெளியூர் போகிறேன், நீ எல்லாத்தையும் பார்த்துக்குப்பா, உன்னை நம்பி தான் விட்டுட்டு போகிறேன், நீ தான் எல்லாம் இந்த ஆமக்கரெல்லாம் வீணாக்கிடாத, பஸ் பிச்சில் வச்சு கூட சாட்டுரு, எப்போ நீ வீணாக்கிடாத, உனக்காக பன்னி இருக்குது, மான் இருக்குது. ஒரு விடுதலை போரை வந்து ஏதோ பிரபாகரன் போர் நடத்தினாரா மெஸ்ஸு நடத்தினாரான்னு தெரியாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க அவன். அந்த மாதிரி மிக மோசமான நபராக அது அவனுடைய தொண்டர்களை உருவாக்கி வச்சுருக்கான் பாருங்க. அது அதை விட கொடுமைங்க. அவங்களுக்காக தான் அந்த கூட்டமே. தம்பி நீங்களாம் வந்து மனநோயில் ஆடக்கூடாது, நல்லா மருத்துவரை இப்போ பார்க்கணும், சீமான் கூட இருந்தால் முத்தி போயிடும் உங்களுக்குன்னு சொல்கிறது தான். இவனா தேவலாம், இவனாவது காரியத்தின் அடிப்படையில் செய்கிறான். அறிவாளி தான் வச்சிருக்க மாட்டான். ராஜீவ்காந்தி தோழர் மாதிரி நிறைய பேர் அனுப்பினாலும் அது மாதிரி வந்துடுவாங்க வெளியில். அறிவாளி இல்லாதவங்களும் அங்கே இருக்கிறாங்க. அந்த தொண்டர்கள் வந்தோடைய பதிவுலாம் ரொம்ப ஆபாசமாக அருவருப்பாக அவன் எப்படிப்பட்ட ஆளாக இருக்கான் பாருங்க. அந்த படத்தில் வந்த செய்தி தான் நீங்கள் பண்ணிக்கணும். செந்தில் வந்து அவங்க அப்பா கிட்ட போய் கேட்பார், வெண்ணிற ஆடை மூர்த்தி இருப்பார், அவங்க அப்பா கூப்பிட்டு செந்தில சொல்லுவார், செந்தில் எனக்கு உடம்பு சரியில்லை, பக்கத்தூரில் போய் சாவு இருக்குது, நீ சாவுக்கு போ, சாவில் போய் என்னப்பா பண்ணணும், அங்கே துக்கத்தில் பங்கெடுத்துக்குப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புவார். இவன் இங்கேருந்து போய் வடிவேல் மனைவி செத்து பேர் இறந்துருப்பாங்க. அங்கே அவர்கிட்ட போய் மாலையை போட்டு, வடிவேலு வருத்தப்படாத, உனக்கு மட்டுமா பொண்டாட்டி, எனக்கும் தான் பொண்டாட்டி, எனக்கு மட்டும் உனக்கு எனக்கு மட்டும் பொண்டாட்டி, ஊருக்கே பொண்டாட்டின்னு சொல்லுவான். அதே மாதிரி இந்த நாம் தமிழ் கட்சிக்காரன் பூரா இருக்கிறாங்க. சீமான் ஒன்று பேசினான்னா அதை அப்படியே அதை விட கூடுதலாக காப்பி அடிச்சு மெண்டல் மாதிரியே பேசி திரியிறான். அதனால் இவர்கள்லாம் வந்து அவங்க தொண்டர்களை வந்து நம்ம நம்ம வந்து அரசுக்கு கோரிக்கை வச்சு காப்பாற்ற சேர்க்கணும். சீமான் வந்து சொல்லவே தேவையில்லை, அந்த வெறிநாய்க்காக தான் ஒன்று அது பிடிச்சின்னு போடுவாங்க கார்பரேஷன், இல்லை அது ஓடி ஓடி அதுவே குலைச்சி அதுவே வந்து காலாவதி ஆகிடும். இப்படிப்பட்ட சூழலில் பெரியார் இயக்க தொண்டர்கள், அது இந்த ஐயா வந்து இந்த அளவுக்கு இந்த மேடை நான் கூட கேட்டேன் தேவையான்னு கேட்டேன். தோழர் சொன்ன மாதிரி இந்த காமெடி பீஸுக்கு இவ்வளோ பெரிய தேவையான்னு கூட நான் கேட்டேன். அவன் வந்து பெரிய மணல் குவாரி கதெல்லாம் பேசுவான், அப்புறம் அவங்க கூட தான் பயணிப்பான். எவனாவது ஒரே வார்த்தை கேட்டு பாருங்க, உனக்கு ஏதுடா சொத்துன்னு கேட்டு பாருங்க. எளிய பிள்ளைக்கு எதுடா நாற்பது லட்ச ரூபா ஐம்பது லட்சம் காரு, உன் மனைவிக்கு ஒரு காரு, நீயே தெண்டை சோறு சுற்றி ஒரு தடுமாடி இப்போ தெண்டை சோறு கூட சுற்றிட்டு இருக்கிறான், அவனுக்கு ஒரு காரு. ஒன்றும் இல்லாத புதுச்சேரியில் வந்து ஆட்டோவில் வந்தாங்க. அவன் ஆட்டோவில் வந்தவன் இன்னும் படம் பூரா கிட்ட எல்லாம் வெத்து படம். அந்த படத்தை ஏது இவனுக்கு பணம், இவ்வளோ பணம்? அரசு இதெல்லாம் வந்து அவனை வந்து கண்காணிக்கணும். அவங்களோட தோழர்களை வந்து எல்லாரையும் கேட்குறீங்களா, ஏது திமுக காசு, அவங்களுக்கு காசு, இவங்களுக்கு காசு, முதல் இவனுக்கு ஏதுடா காசு? நான் ஏர் ஓட்டினானா, ஏற்படிச்சானா? இவனே மேடையில் பேசுவானா சாராங்காட்சி பண்ணு, அப்போ அந்த கேஸாவது கைது பண்ணி அவனை. இப்படி வந்து இந்த சீமானை வந்து இந்த அரசியலில் ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த இந்த வேலையை சிறப்பான பணியை வந்து அவன் செய்து கொண்டிருக்கிறான். தமிழ்நாட்டை கூறுபடுவது. இவன் வந்து வடநாட்டுக்கு நம்ம செல்லையும் அனுப்பிடணும். இவனுக்கு வந்து எல்லாமே தெரியும், வடநாட்டுக்கு நடப்பதும் தெரியும். ஆனாலும் இங்கே இருக்கிற திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக வந்து ஆர்எஸ்எஸ் அடிப்படையில் ஆர்எஸ்எஸ் சொல்லுகிற வேலையை சரியாக செய்யணும். அதுக்காக ஏவப்பட்ட ஏவல் நாய் தான் அவன். அது சீமானை வந்து தோழர்களை வந்து நம்ம அவங்க தொண்டர்களுக்கு எல்லாம் தனியாக கூப்பிட்டு பேசினாலும் கூட இன்னைக்கு கூட இந்த ஐயா அந்த துண்டறிக்கை போட்ட உடனே அது கீழே ரொம்ப ஆபாசமாக போட்டே இருந்தானோ. இந்த ஊருக்கு இப்போ கூட சமீபத்தில் உயர் அதிகாரி ஒருத்தர் அது மற்ற சிக்கலில் ம ரொம்ப ஆபாசமாக அவங்க மனைவி கூட வந்து சித்தரித்து இவன் தான் வந்து பாலியல் சீண்டலுக்கு எதிராக பேசுகிறான்றான். இவன் வந்து நான் கேட்பதற்கு யாராவது பதில் சொல்ல முடியுமா, என் கூட வாக்குவாதம் செய்ய தயாரா, என்னோட விவாதம் செய்ய தயாரான்றான். அந்த அம்மா தினைக்கும் கேட்குது, சீமான் தே பையனே செருப்பாலே அடிப்பான் ஒன்ன, அதுக்கு ஒரு பதிலையும் சொல்ல மாட்டான் ஆளு. நீ என்கிட்ட விவாதத்துக்கு வா, அது கூப்பிடுது, அதுக்கிட்ட போக மாட்டான் விவாதத்துக்கு, நம்மளே கூப்பிட்டுருக்கான். உன்கிட்ட இவன் பேச மனுஷன் பேசுவானா? நீ முதல் நிதானமா இருக்கிறியா? உன் கட்சிக்கு நாம் தமிழர் கூட நாய் டம்ளர்னு வைக்கணும் மறுபடி. நீங்கள் எல்லாமே நாய் மாதிரியே குலைக்கிறீங்க, நைட்டு ரெண்டு டம்ளர் தான் உங்கள் கொள்கையே பேசுகிறீங்க. அப்போ இது உங்கள் கட்சி நடத்தலை, அது ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி வச்சுக்கிட்டு இந்த தமிழ்நாட்டை சீர்குலைக்கிற வேலையை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக செய்கிறீங்க. பெரிய திராவிட எதிர்ப்பு பேசுகிறீங்க. இந்த இந்த சீமானுங்க கட்சி ஆரம்பிக்க பார்த்து சொன்னாப்புல, ஈழம் மலரும் வரை எனக்கு திருமணமே கிடையாதுன்ட்டாங்க ஆள். அப்புறம் அதில் ஒரு ஸ்கீம் ஏட்டணும் வந்தான் திடீர்னு. ஏட்டின வந்து நான் ஈழத்தில் விதவை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வந்தோம். அப்புறம் அதுலேருந்து ஒரு தலைவர் ஏற்படுத்தி நான் ஈழத்து பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வந்தோம். என்ன பண்ணாங்கன்னு தெரியல, திடீர்னு திராவிட எதிர்ப்பு போராடி சட்டசபையில் பிரபாகரனை உயிரோடையோ உயிரோடோ பிணமாகவோ கொண்டு வ கொண்டு வர வேண்டும் என்ற தீர்மானம் போட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற சபாநாயகர் அந்த காளிமுத்து, திராவிடன் காளிமுத்து பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். எத்தனை தோழர் தோழர்கள் இதை போய் கேட்டீங்க? இப்போ அவங்க கூட இருக்கிற தோழர்கள் நாம் தமிழர் கட்சி தோழர் கேட்கணும், ஏன் ஐயா ஈழத்து பொண்ணு உங்களுக்கு கிடைக்கலையாங்க, ஏங்க இப்போ இது மாதிரி க அந்த அம்மாவை கல்யாணம் கையில் வழியை திருமணம் செஞ்சுக்கிறீங்கன்னு. இப்போ சீமானுடைய அந்த போக்கிரித்தனத்தை பொய் மூட்டைத்தனத்தில் தோல் இருக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. ஆனால் ஐயா மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அது அதிகபட்சம். ஐயா ஏற்கனவே ஒரு முறை ஒரு பேட்டியில் பேச பார்த்து கூட சொன்னாங்க, உங்களை ஒழிச்சு கட்டுறதே முதல் வேலை அப்படின்னு சொல்ல பார்த்து நான் ஐயா கிட்டே சொன்னேன், நீங்கள் கோபமாக பேசி இப்போதாங்க நான் முதல் முறையாக பார்த்துக்கிறேங்க ஐயான்னா. அந்த வேலையெல்லாம் கூட நாங்களாம் பார்த்துக்குவோம். ஆக சீமானை சீமான் மன்ற இந்த நாம் தமிழர் அப்படின்ற கட்சியுடைய தோழர்கள், அந்த தம்பிமார்கள், நீங்கள் வந்து ஆய்வு செய்யுங்க. இந்த திராவிட இயக்கம் இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு எப்படி இருந்திருக்குன்னு கேளுங்க. சீமானுக்கும் தெரியும், தமிழ்நாட்டினுடைய தமிழர் தலைவர் தந்தை பெரியார் தான் அவனுக்கும் தெரியும். அவன் அவன் தெரியும். வேறு வயிற்று பழப்பு என்ன பண்ணுறதுங்க, வேறு வழி இல்லாமல் தாங்க அவனுக்கு அது மாதிரி பேசிட்டு இருக்கான். சீமான் பேசுனா திராவிட தமிழ் மானமுள்ள மனிதனாக்கி என்னன்னு பேசுவான் அவன். பெரியாருக்காக நான் கொலை பண்ணணும், அதை பண்ணணும், குடிச்சிட்டா ஒரு மாதிரி பேசுவான், குடிக்கலாம் ஒரு மாதிரி பேசுவான். ஆனால் பெரியாரை பேசிக்கொண்டே தான் இருந்தான் ஆள். அது திடீர்னு இங்கே வந்து மேடையில் நம்ம ஆளுங்க கொடுக்குற கூலி பத்தலன்னு அந்த கூலி மாரடிக்க போய் அப்படியே அப்படி டைவர்ட் ஆகிட்டாங்க ஆள். இன்னொருத்தர் இருந்தார் மணியரசன் சொல்லிட்டு, தமிழ் தேசிய தந்தை என்று அழையுங்கள் பெரியாரேன்னாரு. இப்போ என்ன சொல்றாரு, எப்படி தமிழர் பெரியார்னாரு. வயசான காலத்தில் அவர் ஒரு முடிவுக்கு வந்துட்டார் போல இது, இனிமேலாம் உழைக்க முடியாது நம்மளால, இது மாதிரி ஏதாவது பேசி வயிற்றுப்பின் போக வேண்டியதான்னு நினச்சின்னு. அப்படி இப்படி மோசமான நபர்களாம் நீங்களாம் எந்த இது மாதிரி நிறைய பேர் வந்து காலாவதி மருந்தா போய் தூக்கி குப்பையில போட்டாச்சு. ஆனால் பெரியார் இயக்கம் என்பது அது வளர்ந்து கொண்டே இருக்கும். பெரியாரையோ பெரியார் இயக்கத்தையோ திராவிட இயக்கத்தையோ எவனாலும் எதுவும் பண்ண முடியாது. தந்தை பெரியார் மண் இந்தியாவை வழிநடத்துகிற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சி தான் நீங்கள் நடக்கும். இந்த மாதிரியான நாய்கள் குலைத்து குலைத்து காலாவதி ஆகிவிடும் என்று கூறி வாய்ப்பு வாய்ப்பளித்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.